100% கர்த்தருடைய பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கைக்கொள்ளுகிற மக்களுக்கு 100% ஆசீர்வாதத்தை கையளித்து அவர்களை மேன்மைப்படுத்த கர்த்தர் காத்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே அந்த மேன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஏசாயா 28:10 கற்பனையின் மேல் கற்பனையும் கற்பனையின் மேல் கற்பனையும் பிரமாணத்தின் மேல் பிரமாணமும் பிரமாணத்தின் மேல் பிரமாணமும் இங்கே கொஞ்சமும் அங்கே கொஞ்சமுமாய் என்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த வேத வசனத்தில் 4 முறை கற்பனை என்றும் 4 முறை பிரமாணம் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. முழுமையாய் கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று இங்கு ஆணித்தரமாய் சொல்லப்படுகிறது. முழுமையாய் அவருடைய பிரமாணத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆணித்தரமாய் சொல்லப்படுகிறது. பிரமாணத்தில் கொஞ்சமும் கற்பனையில் கொஞ்சமும் அல்ல, முழுமையாய் திருவசனத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த களங்கமில்லாத ஞானப்பாலை நாம் அருந்த வேண்டும். விடியலை போன்ற அந்த வசனத்தை நாம் கவனிக்க வேண்டும். தேனிலும் தேன் கூட்டில் இருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமாயிருக்கிற அந்த வசனத்தை முழுமையாய் கை கொள்ள வேண்டும், கவனிக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும், அதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றுதான் அர்த்தம். அங்கே கொஞ்சமும் இங்கே கொஞ்சமும் இருந்தால் முழுமையான சுதந்திரத்தை, முழுமையான சுபிட்சத்தை, முழுமையான சேமத்தை, முழுமையான ஆசீர்வாதத்தை பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த காலை வேளையிலே கற்பனையை முழு மனதோடு முழு உள்ளத்தோடு கை கொண்டு நடக்க நம்மை ஒப்படைப்போம். பிரமாணங்களை முழு உள்ளத்தோடு கை கொண்டு நடக்க நம்மை ஒப்படைப்போம். கொஞ்சமாயிருக்கிற உங்களுடைய ஆசீர்வாதம் அதிகமாக போகிறது. நிச்சயமாய் அனுபவிப்பீர்கள். இந்த வார்த்தைக்குள் இருக்கிற ஆசீர்வாதத்தை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் பிரமாணத்தை முழுமையாய் கடைபிடித்து, கற்பனையை முழுமையாய் கடைபிடித்து அதை நேசித்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய தொடுதல் உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.